ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்ட சித்தனாய் சிவசித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்த வாழும் குருவை வாழ்த்த அகமகிழ்வோடு அஷ்டநாகங்களாய் வாசுகி, அனந்தன், தச்சன், சங்கன், குளிகன், கார்கோடகன், பத்மன், மகாபத்மன் என எந்நாகங்களும் எந்நாளும் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எழுந்தருளினோம் எட்டு திக்கும் ஆளுகின்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். அரும் சபையாய் அது அமரர் சபையாய் அமைத்து அதில் அஷ்டநாகங்களாய் எங்கெங்களையும் அஷ்டதிக்கும் காக்க அமர வைத்த அமரர் சபை ஆசானே நீர் வாழி. ஆதிசித்தனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு யுகமதில் இருக்கின்ற சிந்தை தெளிவற்ற மானிடர்களுடைய சிந்தையதை தெளிவுபடுத்த அவர்களுடைய தவ குண்டலினி சக்தியை மேலெழுப்பி அதை மேலெழுப்ப அருள் ஆற்றலாய் உம் திருநாவுதனில் நாகமாய் உரைக்கின்ற நவில்கின்ற நல்வார்த்தைகளை அவர்களுக்கு உபதேசமாய் கொடுத்து அவ்வுபதேச வார்த்தைகளில் இருக்கின்ற அச்சரங்கள் அவர்களுடைய குண்டலினி என்ற பாம்புதனை மேலெழுப்ப அந்நாகமது மேலெழுந்து அவர்களுடைய நானென்ற நிலைதனை அது அகற்றி அதி ஆதி உன்னத அதி உன்னத அதி ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை அவர்கள் ஏற்று உம் திருவடிதனை பணிந்து சிந்தை தெளிந்த நல் சித்தர்களாய் இப்பூலோகமதில் வலம் வருகின்ற அரும் ஆற்றல்தனை கொடுத்து இவ்வையகமதை மாற்றுகின்ற அரும் சபை சித்தனே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. நீர் உரைக்கும் அச்சரங்கள் நீர் உரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையையும் உள்ளூர ஏற்று அது சிவ வார்த்தையாய் சித்த வார்த்தையாய் தம் சித்தத்திற்குள் ஏற்று அமர்வோர்களுக்கு உயர் அமிர்த நிலையது அவர் நாவில் ஊற அவர்களுக்குள் இருக்கின்ற நஞ்சது அகன்று, அகங்கார காத காரமது அகன்று, நல்சாரமாய் அது சிவச்சாரமாய் அமிர்தச்சாரமாய் அவர் நாவது தித்திக்க உம் சீடர்கள் உம் வார்த்தைதனை கேட்கின்ற பொழுதே நாவில் அமிர்தமது ஊறுகின்ற அரும்பாக்கியம் அதை கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அஷ்டநாகங்கள் வாழ்த்துகின்றோம். எங்கும் எதிலும் உம் ஆற்றலது பரவி இருக்க ஏகனாய் இருந்தவன் அநேகனாய் என்று சிவமகா வாலை சித்தன் வடிவில் இப்பேரண்டங்களையும் பிரபஞ்சத்தையும் உள்ளடக்கிய பிரபஞ்ச சித்தனாய் இவ்வையகமதில் வந்துதித்து யுகமாற்றமதை மேற்கொள்கின்ற யுகமாற்ற சித்தனே நீர் வாழி. அமரத்துவம் எதுவென்று அனைவரும் தேடி அலைகின்ற வேலைதனில் அது மிக எளிது, ஆனால் கடினம். சரணாகதி என்ற எளிய நிலையினால் சாவை வெல்கின்ற அரும்பாக்கியம் அதை உம் சீடர்களுக்கு கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. உண்மை நிலை எதுவென்பதை உள்ளூர ஏற்று வலம் வர இக்கலியுக மாந்தர்கள் மனமது ஏற்றுக்கொள்ளா நிலைதனில் உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் கூட உம்மை காண்டு உம்மை கண்டு நீர் உரைக்கின்ற உபதேசத்தை அவர்கள் விருப்பம் இல்லாமல் கேட்டால் கூட ஒரு நாள் இவ்வுபதேசமே உயர் அமிர்த உபதேசம், இவ்வுபதேசம் இச்சிவமகா வாலை சித்த நாவிலிருந்து வருகின்ற அந்நிலைதனை யாம் அன்று விருப்பம் இல்லாமல் கேட்டோம் என்று விருப்பத்தோடு கேட்கின்றோம் என்று பல்வேறு சீடர்கள் ஆழி நகரம் தாண்டி உம்மை சூட்சமமாக ஆசானாக ஏற்றுக்கொண்டு உம் அடி வந்து சேருகின்ற அரும்பாக்கியமதை உம்மை முதல் முதலில் மனதார ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட பின்பு மகானாக உம்மை ஏற்றுக்கொண்டு உம் அடிதனில் தம் மனம் மாறி வந்து அமர்கின்ற அந்நிலைதனை யாவருக்கும் இக்கலியுகமதில் கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி. மனமது தெளிய வேண்டும். மனம் தெளிந்தால் மகா உன்னத தத்துவங்களை எல்லாம் அறிந்து கொள்ளலாம் என்ற நிலைக்கு ஆசானாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. உண்ண உணவு அது போதுமா உயிர் வாழ? உயர் ஞானமது வேண்டும் நீர் கொண்ட உயிரது இவ்வையகமதில் என்றும் நிலைத்து நிற்க உயர் ஞானம் வேண்டும். அஞ்ஞானமது எங்கு கிடைக்கும்? அஞ்ஞானமதை அகற்றுகின்ற அருஞானியாம் சிவமகா வாலை சித்தனிடம் சீடனாய் அமர்கின்ற வேலைதனில் கிடைக்குமென்று உம் சீடர்களையே எடுத்துரைக்க வைத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
உண்மை நிலை எதுவென்பதை உள்ளூர ஏற்று அமர்ந்தால் உண்மையாக அமரலாம், உயர் சபைதனில் அமரனாக அமரலாம் என்ற நிலைதனை அனைவருக்கும் காட்டி அமர்ந்த சித்தனே நீர் வாழி. அனைத்து உயிர்களுக்கும் பொதுவாயிருக்கின்ற சிவம் இன்று அனைத்து உயிர்களையும் இவ்வையகத்தில் மட்டுமல்ல அனைத்து அண்டங்களையும் காத்து அருள்வதற்காக சிவமகா வாலை சித்தனாய் பேரவதாரம் பூண்டு இவ்வையகமதில் மானுடனாய் மகேஸ்வர அவதாரம் பூண்டு வந்திருக்கின்ற அந்நிலைதனை கண்டின்று அகமகிழ்ந்து அஷ்டநாகங்களும் உம்மை வாழ்த்தி நாகமணிந்தவனாய் நாகமணிந்த சிவமாய் இன்று அவ அவனே சிவமகா வாலை சித்தனாய் வந்துதித்த நாதனே உம்மை அஷ்டநாகங்கள் அகமகிழ்வோடு வாழ்த்தி இவ்வதிகாலை வேளைதனில் அஷ்டநாகங்களாய் எங்களை அழைத்து உம்மை வாழ்த்த வைத்த அந்நிலைக்கு உம் அடிதனை அஷ்டநாகங்கள் வணங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம். வாலை சித்தனே வாழி, அமரர் சபை கொண்டவனே வாழி, ஆதி நூலை அமர நூலாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் கொண்டவனே வாழி, ஆலகால விஷத்தையும் முறிக்கும் அருள் உபதேசம் முறைக்கின்ற சித்தனே வாழி, அமிர்தமதை ஊற செய்கின்ற அமிர்த சித்தனே வாழி, தேகமதை காக்கின்ற தேவ சித்தனே வாழி, உயர்நிலை எதுவென்பதை உணர்த்துகின்ற உன்னத சித்தனே நீர் வாழி, சிவமாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே வாழி, அகத்தியனாய் அமர்ந்தவனே வாழி, உம்மை அகமதில் ஏற்றுக்கொள்வோர் யாவரையும் அமரனாக அமர வைக்கின்ற அமரர் சபை தலைவனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு அஷ்டநாகங்கள் இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம் அகமகிழ்வோடு. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபை திருவடிகள் போற்றி.